எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கர்ப்பமா இருக்கும்போது பாட்டு கேட்கறதுங்கிறது சும்மா டைம் பாஸ்க்கான விஷயம் மட்டும் இல்லைங்க. அது உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் மத்திய ஒரு ஆழமான சயின்ஸ் பூர்வமான ஒரு தொடர்பு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கர்ப்பமா இருக்கிற எல்லா அம்மாக்களுக்கும் மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதாங்க. நம்ம குழந்தை உண்மையிலே வயித்துக்குள்ள இருந்து நம்மள கேக்குமா? நாம பேசுறது பாடுறது எல்லாம் அதுக்கு கேக்குமா? இதுக்கு பதில் என்ன தெரியுமா? ஒரு பெரிய ஆமா. நிஜமாவே சொல்றேன், நம்ப முடியலையா? ஆனா அதுதான் உண்மை. உங்க குழந்தை இப்போ இந்த நிமிஷம் நீங்க பேசுறத, சுத்தி இருக்கிற சத்தத்தை எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கு. சரி, இது எப்படி நடக்குது? வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது சும்மா நல்லா இருக்கிற பாட்டை கேட்கறத பத்தி மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சயின்ஸே இருக்கு. உங்க குழந்தை வளர்றத பத்தின விஷயம் இது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க குழந்தையோட காது எவ்ளோ சீக்கிரமா வளருதுன்னு. வெறும் இருபத்தி நாலாவது வாரத்திலேயே உள்காது முழுசா உருவாகிடுது. அதுக்கப்புறம் மூணாவது ட்ரைமெஸ்டர்ல, அதாவது கடைசி மூணு மாசத்துல உங்க குரல் தான் அதுக்கு ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ஆறுதலான ஒரு விஷயமா இருக்கும். இங்க தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குது. நீங்க உங்களுக்கு பிடிச்ச மெதுவான பாட்டை கேட்கும்போது உங்க உடம்புல டோபமைன்னு சொல்ற ஹாப்பி ஹார்மோன் சுரக்கும். அதே நேரத்துல நம்மள டென்ஷன் ஆகுற கார்டிசால் ஹார்மோன் கம்மியாகும். பாருங்க, இது உங்களுக்கு மட்டும் நல்லதில்ல, உங்க குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. அப்போ இந்த கார்டிசோல்னா என்னன்னு கேக்குறீங்களா? அது நம்ம உடம்புல இருக்கிற மெயின் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். அதாவது நம்ம டென்ஷனா இருக்கும்போது சுரக்கிறது. அம்மா உடம்புல இது ரொம்ப அதிகமா இருந்தா அது நஞ்சு கொடியை தாண்டி குழந்தையும் பாதிக்க சான்ஸ் இருக்கு. அதனால நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க பாட்டு கேட்டு அமைதியா இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உங்க குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பான அமைதியான உலகத்தை நீங்க உருவாக்கி தர்றீங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய நன்மைகள் இருக்கு. நல்ல இசை கேட்கும்போது குழந்தையோட இதய துடிப்பு சீராகும். சில சமயம் குழந்தைங்க அந்த மியூசிக் தாளத்துக்கு ஏத்த மாதிரி அசையறத கூட ஃபீல் பண்ண முடியும். முக்கியமா பிறந்ததுக்கு அப்புறம் அதே பாட்டை கேட்கும்போது குழந்தைங்க ரொம்ப பாதுகாப்பா உணருவாங்க. சரி, பாட்டு கேட்கறது ஏன் இவ்ளோ முக்கியம்னு இப்ப நமக்கு தெரியும். ஆனா அதை எப்படி கரெக்டா சேஃபா செய்யறது? வாங்க டாக்டர் சொல்ற சில டிப்ஸ் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ஒரு நாலே நாலு ரூல்ஸ் தான். இத ஃபாலோ பண்ணா போதும், உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் இந்த மியூசிக் டைம் ரொம்பவே சூப்பரா பாதுகாப்பா இருக்கும். முதல் ரூல், சரியான தாளம். ரொம்ப வேகமான பாட்டெல்லாம் வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு அறுபதுல இருந்து எண்பது பீட்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம இதய துடிப்பு மாதிரி மெதுவான தாளம் இருக்கணும். கிளாசிக்கல் மியூசிக் இல்லனா நம்ம கர்நாடகா ஹிந்துஸ்தானில வர்ற மென்மையான இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்லாம் இதுக்கு பெஸ்ட் சாய்ஸ். ரெண்டாவது ரூல், வால்யூம். இது ரொம்ப முக்கியம். பாட்டை ரொம்ப சத்தமா வைக்கவே கூடாது. எழுபது டெசிபல்களுக்கு கம்மியா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. எழுபது டெசிபல்னா எவ்வளோன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம சாதாரணமா ஒருத்தர்கிட்ட பேசுறோமே அந்த சத்தம்தான். இதுக்கு மேல தேவையே இல்ல. ஏன்னா உங்க வயித்துல இருக்கிற பனிக்குட நீர் சத்தத்தை நல்லாவே கடத்தும். அதனால நீங்க கேட்கறது குழந்தைக்கு தண்ணி கடியில கேட்கற மாதிரி ரொம்ப மென்மையா போய் சேரும். மூணாவது ரூல், இதை கண்டிப்பா எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு வயித்து மேல டைரக்டா ஹெட்ஃபோன்ஸை வைக்காதீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பனிக்குட நீர் சத்தத்தை நல்லா கடத்தும். நீங்க ஹெட்ஃபோன் வச்சா அது குழந்தைக்கு காது கிளியற மாதிரி ரொம்ப சத்தமா கேட்டு அவங்கள பயமுறுத்திரும். கடைசி ரூல், டைமிங்.
ஒரு நாளைக்கு இருபது நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் பாட்டு கேட்டாலே போதும். அதுக்கு மேல தேவையில்லை. அந்த நேரத்தை உங்களுக்கான ஒரு ரிலாக்ஸ் டைமா எடுத்துக்கோங்க. சரி, இப்ப நம்ம எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசுவோம். அதுல இருக்கிற உண்மையும் பொய்யும் என்னன்னு பார்க்கலாம். மொசாட் மியூசிக் கேட்டா குழந்தை ஜீனியஸா பிறக்கும்னு ஒரு பேச்சு இருக்கு இல்லையா? அது ஒரு கட்டுக்கதை தாங்க. மருத்துவ உண்மை என்னன்னா, பாட்டு கேட்கறதோட உண்மையான நோக்கம் குழந்தைய ஜீனியஸ் ஆக்குறது இல்ல. அது குழந்தையோட நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி உங்களுக்கும் குழந்தைக்கும் நடுவுல ஒரு அழகான இமோஷனல் பாண்டிங்கை உருவாக்குறது தான். ஆமாங்க, இந்த முழு விஷயத்தோட நோக்கமே அந்த பாண்டிங் தான், அந்த இணக்கம் தான். டாக்டர் பிரசாந்த் சொல்ற மாதிரி இந்த அமைதியும் இந்த பிணைப்பும் தான் ஒரு குழந்தையோட மூளை ஆரோக்கியமா வளர்றதுக்கு உண்மையான அடித்தளமா இருக்கு. அதனால நம்ம ஒரு ஜீனியஸை உருவாக்க போறோம்னு எந்த பிரஷரும் எடுத்துக்காதீங்க. இது ஒரு மேதையை உருவாக்குறதுக்கானது இல்ல. இது ஒரு ஆழமான இணைப்ப உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் இடையே உருவாக்குறதுக்கானது. அப்போ உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் இடையான அந்த முத பாட்டு, அந்த முத உரையாடல் எதுவா இருக்க போகுது? யோசிச்சு உங்க ஸ்பெஷல் பாட்டை தேர்ந்தெடுங்க.